சாப்பாடு போட்டா செட் பண்ணிட்டேன். டெவலுக்கு சிக்கன் ஏர் ஃப்ரை போடணும். சிக்கனுக்கு உப்பு நிறைய ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகி டெவலும் ரெடி ஆயிட்டுது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை ஆஃப். ரெண்டு மூணு அலுவல் இருக்குது, வெளியில் போகணும், பார்சல் ஒன்று ரிட்டர்ன் பண்ணணும், அதோட சிக்கன் டெவல் ஒன்று செய்யணும். அப்போ அதுக்கு ரெண்டு மூணு திங்ஸும் வாங்கணும். வாங்க ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். முதல் நான் இந்த அமேசான் பார்சலை ரிட்டர்ன் பண்ணணும். பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது. முதல்ல ரிட்டர்ன் இது செய்தாச்சு, போனில் கொண்டு அதை ரிட்டர்ன் பண்ண போகிறேன். அங்கே தான் முதல் போய் கொண்டிருக்கிறேன். இங்கே தான் நான் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். பார்த்தா இதில் நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுற பொருட்களை எடுக்கிறதுக்கு அமேசான் வாகனமே வந்து நிற்கிது. இங்கே உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் எங்களோட பாக்ஸை கொடுக்க அதை லேபிள் ஒட்டி அனுப்பி விடுவினோம். அப்படி இந்த சேர்றதுகளை வந்து அந்த அமேசான் வெஹிக்கிள் வந்து எடுத்துக்கொண்டு போகும். வாங்க உள்ளுக்குள்ளே போய் நான் இதை ரிட்டர்ன் பண்ணுவோம். நான் இந்த பொருளை ரிட்டர்ன் பண்ணிட்டேன். இதான் அதுக்குரிய ரிசீட்டு. இனி அந்த அதுக்குரிய அமௌண்ட் எங்களோட அக்கௌண்ட்டுக்கு வரும். நாங்கள் ரிட்டர்ன் பண்ணி போட்டு பக்கத்தில் உள்ள ஒரு அமெரிக்கன் க்ரோசரி ஸ்டோர் ஒன்றுக்கு ரெண்டு மூணு பொருட்கள் வாங்கணும் போய் கொண்டிருக்கிறோம். கடைக்குள்ளே வந்தாச்சு. எனக்கு சிக்கன் டெவல் செய்கிறதுக்கு ரெண்டு மூணு பொருட்கள் வேணும். நல்லா இருக்கு, எல்லா மரக்கறிகளையும் பார்க்க அழகா இருக்கு. இந்த க்ரீன் பெப்பர் எல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. தக்காளி பழம் எல்லாம். சிக்கன் டெவலுக்கு எனக்கு கறி மிளகாய் தேவை. நல்ல கலர் கலராக இருக்கு இந்த மிளகாயல் பாருங்க. நாங்கள் வழமையாக இங்கே வேண்டுறது இல்லை மரக்கறி ஐட்டங்கள், இந்தியன் ஸ்டோரில் போய் வேண்டுனாங்க. இருந்தாலும் எனக்கு தேவைன்றது பக்கத்தில் இருக்க வந்தது. இந்த கறி மிளகாய் பேக் கொண்டு வேணும். பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது மரக்கறிகள் எல்லாம். இந்த கலர் கலர் மிளகாயிலும் போட நல்லா இருக்கும் டெவலுக்கு. ஆனால் நான் இதை எடுக்கல. மற்ற எங்களோட ரெகுலர் கறி மிளகாய் எடுத்தனா நல்லா இருக்கு பார்க்கவே. இந்த இது சின்ன நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. பழங்கள் பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. இதில் ஒரு ஒரேஞ்ச் பேக் கொண்டு வேணும், அதுவும் எடுப்போம். இந்தியன் மார்க்கெட்டுக்கு போனால் எங்களுக்குரிய க்ரோசரி எல்லாத்தையும் வாங்கலாம். இங்கே வந்தால் பழங்கள் அப்படி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் எங்களோட எல்லா வகையான ஏசியன் ஆக்கள் பயன்படுத்துகிற எல்லாத்தையும் இங்கே எடுக்க இயலாது. இங்கே பார்த்தா நல்ல கிரேப்ஸ் எல்லாம் இருக்குது.
க்ரீன் கிரேப்ஸ், பர்பிள் கிரேப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது பார்க்க. டெவலுக்கு சிக்கன் வேணும். எனக்கு எலும்பு இல்லாத, அதாவது போன்லெஸ் சிக்கன் தான் வேணும். அப்போ இங்கே விதம் விதமான சிக்கன் எல்லாம் இருக்குது. கால் தனியே, துடை தனியே, எல்லாம் தனித்தனியே இருக்குது. பார்ப்போமே. இது பிரஸ்ட் டெண்டர்ஸ் இருக்குது. இதுக்கும் எலும்பில்லை தான், இதுக்கும் பாவிக்கலாம். சிக்கன் காலும் இருக்கு இங்கால. எனக்கு கால் தேவையில்லை. ஸ்டிக்ஸ் இருக்குது, சிக்கன் விங்ஸ் இருக்குது, எல்லா வகையும் இருக்குது. எது விருப்பமோ அதை எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு இதுதான் தேவை, சிக்கன் பிரஸ்ட். நான் இது எடுப்போம். இது எடுத்துட்டு இங்காலே நிறைய மீட் ஐட்டம் தான் இருக்குது. ஹொட்டோக் அதுகள் எல்லாம் இருக்குது. இதோட எனக்கு முட்டை வேணும். முட்டை எடுக்க போகிறேன். முட்டை செக்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கே ஒவ்வொரு விதமான முட்டைக்கும் விலைகள் மாறுபடும். ஆர்கானிக் முட்டைக்கு ஒரு விலை, நார்மலாக மற்ற முட்டைகளுக்கு ஒரு விலையண்டு இருக்கும். இங்கே பார்த்தா இது 2 18 முட்டை இருக்காம், 10 ரூபா 67 சதம்னு சொல்லி. இது ஆர்கானிக் இல்லை. இதில் 60 முட்டை இருக்குது, 17 ரூபான்னு சொல்லி. இங்கால அப்படியே பார்த்து கொண்டு வந்தால் இது ஆர்கானிக், 12 முட்டை 5 ரூபான்னு இருக்கு. எனக்கு இது ஒன்றுக்கு வேணும். வாழைப்பழம், ஆரஞ்சு, அதோட மாதுளம்பழம் நல்லா இருந்தது, எடுத்திருக்கிறேன். முட்டை இது வேணும். மற்ற சிக்கன் விங்ஸ், கறி மிளகாயும் எடுத்தாச்சு. மற்ற பொருள் எல்லாம் வீட்டில் இருக்குது. இனி வீட்டை போயிட்டு நான் சிக்கன் டெவலப் செய்வோம். திங்ஸ் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தாச்சு வீட்டை. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சமைக்க வலிக்கிடுவோம். சிக்கன், பழங்கள், அதுக்குள்ள கறிமிளகாய் இருக்குது. ஒன்று எடுத்து வைப்போம். வாங்கி கொண்டு வந்த சிக்கனை வடிவாக வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள உப்பு, கொஞ்சம் தேசிக்காய் புளி. இந்த தேசிக்காய் புளி தான் நாங்கள் பாவிக்கிறோம். நாங்கள் மற்றதும் பாவிக்கிறது. இப்போ இப்படியானதுக்கு இது போடுறோம், கொஞ்சம் தேசிக்காய் புளி. அதோட காஷ்மீர் சில்லி பவுடர் போட போகிறேன். இது உரைப்பும் இருக்கும், ஒரு கலரும் இருக்கும் சிக்கன். இதை மிக்ஸ் பண்ணி போட்டு நான் ஏர் ஃப்ரையர்லாம் வச்சு எடுக்க போகிறேன் டெவலுக்கு. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏர் ஃப்ரையருக்குள்ள வைப்போம். எண்ணெய் விட்டு பொரிக்கிறத விட இதில் வைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈஸியாகவும் இருக்கும். மற்றது எண்ணெய் நல்லா அந்த ஒரு அவிஞ்சு வரும். நேரத்தை மிச்சம் பிடிக்கலாம் தானே இதுக்குள்ளே வைக்கிறது.
இது கலராக இருக்குது, ஆனால் உரைப்பு குறைவாக இருக்கும். பார்க்க நல்ல வடிவாக இருக்குது, ஆனால் உரைப்பு குறைவு. செட் பண்ணிட்டேன். வைப்போம். இது ஒரு 20 நிமிஷத்துக்கு விட போகிறேன். 360 டெம்பரேச்சரில் விட்டால் ஓகே, அதுக்கிடையில் வேகிரும். சிக்கன் ஏர் ஃப்ரையரில் வச்சுட்டேன். அது அங்கால இருக்க நான் டெவலுக்குரிய மரக்கறி வெட்ட போகிறேன். நான் டெவலுக்கு கறிமிளகாயும் பெரிய வெங்காயமும் தக்காளி பழமும் போடுறேன். நான் 20 நிமிஷம் வச்சது நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. சிக்கன் எண்ணெயில் பொரிக்கிற மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிருக்குது. எண்ணெய் பாவிக்காமல் இப்படி செய்கிறது நல்ல ஒரு மெத்தட். டெவலுக்கு சிக்கன் ஏர் ஃப்ரையரில் வச்சு எடுத்துட்டேன். தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கு, இங்கால கறி மிளகாய் வெட்டி வச்சிருக்கு, வெங்காயமும் வெட்டி வச்சிருக்குது. வாங்க செய்வோம். பாத்திரம் வச்சிருக்கிறேன் டெவல் செய்ய. பாத்திரம் சுட இதுக்குள்ளே கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ளே நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். சிக்கன் டெவலுக்கு விரும்பினாக்கள் போடலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் போடுறேன் இஞ்சி பூண்டு இந்த பேஸ்ட் முதல் சிக்கனுக்கு போட்டு பிரட்டாதபடியாக இப்படி போட்டால் கொஞ்சம் அந்த சிக்கன் இதுகள் நல்லா இருக்கும் சாப்பிடவும். பிறகு நான் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட போகிறேன். இது இப்படி போத்தில் இங்கே அடித்து இப்படி போத்தில் வரும். இதை வேண்டி பாவிக்கிறோம் நாங்கள். இது அவ்வளோ உரைப்பாக இருக்காது. இதில் ஒரு 2 கரண்டி போட போகிறேன். இதை போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மிக்ஸ் ஆகி பொரிக்கிற நேரம் நாங்கள் வெங்காயத்தை போடலாம். சிக்கன் டெவலுக்கு இந்த வெங்காயம் கறிமிளகாய் அதுகள் நல்லா வேகக்கூடாது. ஒரு அளவாக வேகி அந்த கடிச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். நல்லா இந்த சிக்கன் எல்லாம் சேர்ந்து வரைக்குள்ள நல்லா இருக்கும். சோஸ் எல்லாம் ஆட் பண்ணி சாப்பிட. வெங்காயம் நல்லா வேகினா டேஸ்ட் இருக்காது. இந்த பொரிஞ்சு வந்தால் வெங்காயம் இது சில்லி பேஸ்ட் இஞ்சி பூண்டு எல்லாம் மிக்ஸ் ஆன உடனே இதுக்குள்ள நான் இந்த கறிமிளகாயை போட போகிறேன். இது ரெண்டும் சேர்ந்து வரைக்குள்ள கொஞ்சம் உப்பு போடணும். சிக்கனுக்கு உப்பு போட்டிருக்கிறோம், இந்த மரக்கறிகளுக்கு இல்லை தானே, அதால் கொஞ்சம் உப்பு போட்டால் சேரும் இதோட. அதோட இப்போ நான் இந்த தக்காளி பழத்தையும் போட போகிறேன் கொஞ்சம்.
நல்லா அவியக்கூடாதுன்னு சொன்னேன் நான். அப்போ இதுக்குள்ள நான் சிக்கனை ஆட் பண்ண போகிறேன். சிக்கனை போட்டு இதுக்குள்ள ஸ்பைசிக்காக நான் இந்த சிராச்சா சோஸ் பாவிக்கிறேன் நான். கொஞ்சம் ஸ்வீட், இனிப்பு தன்மையும் இருக்கிறதுக்காக இந்த கச்சப்பும் கொஞ்சம் விட போகிறேன். கச்சப்பும் விட ஒரு டேஸ்ட் ஒரு வித்தியாசமாக வரும். இந்த முறையெல்லாம் நாங்கள் செய்து சாப்பிட்றோம். நாங்கள் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு முறையில் செய்யணும். இந்த முறை எனக்கு பிடிக்கும். இப்படி ஒரு ஈரலிப்பாக இருக்கைக்குள்ள ஃப்ரைட் ரைஸோடையும் சாப்பிட நல்லா இருக்கும். ரொட்டி அதுகளுக்கு செய்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். சிக்கன் டெவல் செய்து இறக்கியாச்சு. இதுக்கு சிம்பிளாக ஒரு முட்டை போட்ட ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று செய்து சாப்பிட போகிறோம். ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் முட்டை, பீன்ஸு, கொஞ்சம் கரெட்டு, அதோட கோவாவும். இந்த பாஸ்மதி ரைஸ் பட்டர் போட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக சமைச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது இதில் கொஞ்சம் மிளகு இருக்குது, உடனே அடித்து எடுத்து வச்சிருக்கு வாசத்துக்கு போடுறதுக்காக, உரைப்புக்கும். பாத்திரம் வச்சிருக்கு, செய்வோம். இந்த பாத்திரம் சூடேறிட்டுது. இதுக்குள்ள நான் கொஞ்சம் பட்டர் தான் போட போகிறேன். எண்ணெயில் பொரிக்கல, பட்டரில் பொரிக்க போகிறேன். இதுக்குள்ள முதல் மரக்கறியை போடுவோம். மரக்கறியை கொஞ்சம் ஒதுக்கிட்டு நான் இதில் ஒரு அஞ்சு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இதை இதுக்குள்ளே ஊற்றுவோம். கோவா போட போகிறேன். இப்போ ரைஸ் ஆட் பண்ணுவோம். இதுக்குள்ள நான் மிளகு தூள் போட போகிறேன். இது இப்போ ஃப்ரெஷ்ஷாக அடித்த மிளகு தூள்.
நான் உரைப்புக்காக இந்த ஸ்ராச்சா அந்த ரெட் சில்லி சோஸ் இதுக்குள்ள ஆட் பண்ண போகிறேன். நிறைய உரைப்பு தேவையில்லை. இது போட்டு நான் மிளகுத்தூள் போட்டபடியாக நிறைய தேவையில்லை. இதே காணும். இதை ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணினா இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். இந்த சில்லி சோஸ் விடையக்குள்ள கொஞ்சம் கலராகவும் தெரியும் சாப்பாடு. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிட்டுது, சிக்கன் டெவலும் ரெடி ஆயிட்டுது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பாடு இந்த ரஞ்சினா ஷாப்பிங் போய் சாமானம் பண்ணி கொண்டு வந்து சமைச்சு, தனியாக சமைச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸும் போட்டிருக்கு. ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு.
ஓகே.
பார்த்தீங்கன்னா போடுற சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இன்றைக்கு கனடா இப்போ போடையில இப்போ இந்த போட்டுக்கூடாது.
வழமையாக செய்கிறதா ஆனாலும் இனி விரதங்கள் வருதுதானே, ஒருக்கா நல்லா சாப்பிடுவோம்.
நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு.
டெவல் கொஞ்சம் இனிப்பு மாதிரி இருந்தது பாருங்க.
சிக்கன் கொஞ்சம் முருகிட்டு தான் நல்லா கிடக்கு சிக்கன். அதுக்கு கருமிளகாயம் போட்டபடியாக உரைப்பும் கணக்காக இருக்குது.
சிக்கன் இதில் வச்சேன் நான். முறை இருக்கா? பொரிக்க
கொஞ்சம் லைட்டாக முருகி இருக்குது. It's okay. முருகினா தான் சிக்கன் நல்லா இருக்கும் சாப்பிட. இருந்தாலும் கொஞ்சம் மயிரமாக கிடக்கு அவ்வளோ. நல்லா கிடக்கு.
உரைப்போல் இல்லாமல் ஓகேயா?
யா, சாப்பிடுவாங்க சிக்கன்.
முறையினதா?
லைட்டாக முருகி இருக்கு. யா, நல்லா கிடக்கு. என்ன சொன்னால் இன்றைக்கு நான் லேட்டாக கொஞ்சம் வேலையால் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு கொஞ்சம் நான் வேலை செய்து கொண்டு வெயிட் பண்ணதுக்காக வேண்டி இப்போ தான் சாப்பிட போகிறோம். இதோட இந்த காணியை நாங்கள் முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணியை உங்களை சந்திக்கிறோம். நன்றி.